டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். பிரபலமான காதல் ஜோடியான அமீர் மற்றும் பாவனி ரெட்டியின் திருமணம் கோலாகலமா நடைபெற்றது. இந்த திருமண விழால குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் சின்னத்திரை வெள்ளித்திரை பிரபலங்கள் கலந்து கொண்டாங்க. இவர்களின் திருமண போட்டோ இணையத்துல வெளியானதை தொடர்ந்து பலர் இந்த ஜோடி மகிழ்ச்சியோடு வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா எல்லாவற்றையும் சர்ச்சையாக்கும் பைல்வான் ரங்கநாதன் இந்த திருமணம் செல்லுமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. மாடல் அழகியான பாவனி ரெட்டி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பாலிவுட்ல வெளியான லாகின் என்ற படம் மூலமா நடிகையா தனது பயணத்தை தொடங்கினாங்க. பின்பு அதே ஆண்டிலேயே தெலுங்குல வெளியான டபுள் ட்ரிபிள், ட்ரீம் உள்ளிட்ட படங்கள்லயும் நடிச்சாங்க. தொடர்ந்து தெலுங்கு மற்றும் தமிழ் திரைப்படங்கள்ல நடித்து வந்த பாவனி ரெட்டிக்கு சினிமாவில சொல்லிக்கொள்ள அளவுக்கு வாய்ப்புகள் இல்லாததால சீரியல் பக்கம் தனது கவனத்தை திருப்பினாங்க. தெலுங்குல ஒரு சில சீரியல்கள்ல நடித்து வந்த இவங்க தமிழ்ல ரெட்டைவால் குருவி, பாசமலர் போன்ற சீரியல்கள்ல நடிச்சாங்க. அந்த சீரியல்களுக்கு பிறகு தனியார் தொலைக்காட்சியில சின்ன தம்பி அப்படிங்கிற தொடர்லயும் நடிச்சாங்க. அதை தொடர்ந்து பாவனி ரெட்டிக்கு ஒரு அடையாளத்தை பெற்றுக் கொடுத்தது. இந்த தொடர்ல நடித்துக் கொண்டிருக்கும் போதுதான் தெலுங்கு நடிகர் பிரதீப் குமார காதலிச்சாங்க. இருவரும் பல ஆண்டுகளா காதலித்து பல இடத்திற்கு டேட்டிங் சென்ற நிலையில இந்த விஷயம் பாவனி ரெட்டியின் பெற்றோரின் காதுக்கு செல்ல பின் இருவருக்கும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி காதலர் தினத்துல திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்திற்கு பிறகு சின்ன தம்பி சீரியல்ல இருந்து விலகிய பாவனி ரெட்டி ஹைதராபாத்ல செட்டில் ஆனாங்க. ஆனா திருமணமான நான்கே மாதத்திலேயே நடிகர் பிரதீப் குமார் தனது வீட்டுல தூக்கிட்டு தற்கொலையும் செஞ்சுக்கிட்டாரு. தற்கொலைக்கு என்ன காரணம் அப்படிங்கறது தெரியாம மிகுந்த மனவேதனையில இருந்த பாவனி ரெட்டி அதிலிருந்து மீண்டு பின்பு பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில கடந்து வந்த பாதையில தனது வாழ்க்கையில நடந்த அந்த கசப்பான விஷயம் குறித்து பேசின பாவனி ரெட்டி, நான் பிரதீப்பை உயிருக்குயிரா காதலிச்ச, புதிதா வீடு கட்டி ஆசையா வாழ்க்கையை தொடங்கணும். ஆனா கடைசியில என்னை இப்படி பாதியிலேயே விட்டுட்டு போவான்னு நான் நினைக்கல. அவன் இல்லாத இந்த வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு கண்ணீரோட பேசியிருந்தாங்க. பாவனியின் பேச்சு பலரையும் கலங்க வச்சது. அதன் பிறகுதான் பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல வைல்டு கார்டு போட்டியாளரா உள்ள வந்தாங்க டான்ஸ் மாஸ்டர் அமீன். அவர் உள்ள வந்ததுமே அவருக்கு பாவனி மீது ஒரு விதமான ஈர்ப்பு ஏற்பட்டுச்சு. அத பல முறை அமீர் பாவனிடமே சொல்லிட்டாரு. இந்த நேரத்துலதான் ராஜு ட்ரூத் ஆர் டேர் விளையாட்டுல அபினவ் வட்டியிடம் நீங்கள் பாவனியை காதலிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு சர்ச்சையை ஏற்படுத்தினாரு. அதை தொடர்ந்து ஒரு கட்டத்துல அமீர் பாவனியை காதலிப்பதாக சொல்ல பாவனியும் நீ என்னை விட சின்னவ, உனக்கும் எனக்கும் செட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. பிக் பாஸ் வீட்ல பாவனிக்கு முத்தம் கொடுத்து தனது காதலை வெளிப்படுத்தினாரு அமீர். இந்த சீசன்ல ராஜீவ் டைட்டில்ல வென்றாரு. பிரியங்காக்கு இரண்டாவது இடமும் அமீருக்கு மூன்றாவது இடமும் கிடைச்சது. அதை தொடர்ந்து அமீர் மற்றும் பாவனி இருவரும் பிபி ஜோடிகள் நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில பல முறை அமீர் பாவனியிடம் காதலை சொன்ன போதும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இதையடுத்து பிபி ஜோடிகள்ல வெற்றி பெற்ற போது பாவனி அமீரின் காதலை ஏத்துக்கிட்டாங்க.
இந்த நிலையில இவர்கள் இப்போது திருமணம் செய்து கொண்டிருக்கும் நேரத்துல இவர்களின் திருமணம் குறித்து ஒரு யூடியூப் சேனல்ல பைல்வான் ரங்கநாதன் பாவனி ரெட்டி கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க, அமீர் பிறப்பால் இந்துவா இருந்தாலும் இஸ்லாமியரா மாறிட்டாரு. இதனால இவர்களின் திருமணத்திற்கு குடும்பத்துல எதிர்ப்பு இருந்தது. யாரும் மதம் மாற வேண்டாம் அப்படின்னு முடிவு செய்து பேசி திருமண தேதியை அறிவிச்சாங்க. தற்பொழுது அமீர் இந்து முறைப்படிதான் பாவனி ரெட்டி கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. அமீர் இஸ்லாமியர், பாவனி ரெட்டி கிறிஸ்துவர். அப்படி இருக்கும்போது சட்டப்படி இந்த திருமணம் செல்லுமா? இந்த திருமணத்தை எங்க சென்று ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க அப்படின்னு சர்ச்சையை கிளப்பியிருக்காரு. இவரின் பேச்சை கேட்டு கடுப்பான இணையவாசிகள் இரண்டு மனங்களும் சேர்ந்து விட்டன, பின் எதற்கு மதம் அப்படின்னு சட்டம் என்ன செஞ்சிடும் அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.